வெற்றிகரமான சத்தியம் தேவனுடைய பிரமாணம், செப்டம்பர் ஒன்று. இறுதியில் இலவசமாக. இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். யோவான் எட்டு முப்பத்தி நான்கு. போதை, சூதாட்டம், மதுப்பழக்கம் என அடிமைத்தனத்திற்கு ஆளானவர்களுடன் பேசினால் அடுத்து எப்போது வாய்ப்பு கிடைக்கும் என்று காத்திருப்பேன் என்று அவர்கள் சொல்வதை கேட்க முடியும். அவர்கள் பாவத்திற்கு அடிமைகள். தேவனுடைய சட்டத்திற்கு கீழ்ப்படிவது அடிமைத்தனம் என்று சிலர் வாதிடுகின்றனர். நாங்கள் பிரமாணத்திலிருந்து விடுதலையாகி இருக்கிறோம், பழைய ஏற்பாட்டின் சட்டங்களுக்கு இனியும் தாங்கள் அடிமையாக இல்லை என்கின்றனர். கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை என்றும், மேலும் மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாதது இருக்கிறது என்றும் சொல்கிறார்கள். ரோமர் எட்டு ஒன்று மற்றும் மூன்றாம் வசனங்கள். எபிரேயர்களின் சடங்காச்சார பிரமாணங்களை இயேசு நிறைவேற்றிவிட்டதால் இன்று அவை பொருந்தாது என்பது உண்மைதான். பத்து கட்டளைகளில் சொல்லப்படுகிற ஒழுக்க பிரமாணம் இப்போதும் தேவையானது. தேவன் மட்டுமே தேவன் என்பது இன்றும் பொருந்தும். ஓய்வு நாளை கைக்கொள்ள வேண்டும், நம் பெற்றோரை கனம் பண்ண வேண்டும் போன்ற கட்டளைகள் இன்றும் பொருந்தும். ஏன்? வாரத்தின் ஏழு நாட்களும் வேலை செய்தால் என்ன? பிரெஞ்சு புரட்சிக்கு பிறகு உருவான புதிய அரசாங்கம் பத்து நாட்களை கொண்ட வாரத்தை உருவாக்கி இறுதி நாளை ஓய்வு நாளாக அறிவித்தது. அந்த புதிய முறை நீண்ட காலம் நீடிக்கவில்லை. ஏனென்றால் நீண்ட நேர உழைப்பால் தொழிலாளர்கள் மிகவும் சோர்ந்து போனார்கள். தேவனுடைய கட்டளையின்படி நடப்பது அதிக அளவு விடுதலையையும் நன்மைகளையும் வழங்குவதை நாம் காணலாம். பவுல் எழுதியது போல், கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. இரண்டு கொரிந்தியர் மூன்று பதினேழு. தேவனுடைய பிரமாணத்தின்படி நடப்பது நீடித்த நன்மைகளையும் மெய்யான விடுதலை உணர்வையும் கொடுக்கிறது. செயலில் காட்டுங்கள். இன்று பத்து கட்டளைகளை மீண்டும் வாசித்து ஒவ்வொரு கட்டளையும் வாழ்க்கையில் துக்கத்திலிருந்து நம்மை எவ்வாறு விடுவிக்கிறது என்பதை பற்றி சிந்தியுங்கள். யாத்திராகமம் இருபது. ஆழமான ஆராய்ச்சிக்கு சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நாற்பத்தி ஐந்து, யாக்கோபு இரண்டு எட்டு, யாக்கோபு ஒன்று இருபத்தி ஐந்தாம் வசனம். ஆமேன்.